Hi friends, welcome to our YouTube channel H N N world. So இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சாங் வீடியோ தான். ஆனால் விஜயகாந்த் சார் அவர்களுடைய சாங் கிடையாது. ஸோ இது எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச, எங்கள் அம்மாக்கோட எங்கள் அம்மாவோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு தமிழ் சாங் தான் இந்த சாங்கு. ஸோ என்ன சாங்னா, ஒரு சனம் தூங்கிருச்சு அந்த பாட்டு தான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஒரு ரீல்ஸில் போட்டிருந்தேன். ஆனால் அது அவ்வளோக்கு ஓடல. ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் அந்த பாட்டை அந்த அன்னைக்கு பாடின அதுவே கொஞ்சம் இங்கே பாடுறேன். ஸோ வீடியோ இப்போ கொஞ்சம் லேட்டாக ஷூட் பண்ணுறோம். ஏன்னா சளி பிடிச்சனால என்னால் எதுவும் பண்ண முடியல. ஸோ ஸ்கூல் காம்படிஷன் இருந்துச்சு, அதனால் சளியும் பிடிச்சி என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் நான் பாடிட்டேன். இப்போ சளி சரியாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ பாடலான்ட்டு யோசிக்கும் போது யானை வந்துச்சு. ஸோ அந்த யானைக்கு பின்னாடி ஓடியே நேரம் ஃபுல்லாக போயிடுச்சு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க மாடி மேலே போய் அங்கே இங்கே நின்று பார்த்து பார்த்து டைம் இப்போது லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது தான் யானை வந்துச்சு. ஸோ அதனால் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ பாட போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த பாட்டில் வந்து நான் வந்து விஜயகாந்த் சார் அவர்களோட பாட்டு வந்து போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
கோயிலு கரங்கோயிலு மாமா மன கோயிலு கோலம் போடும் பாட்டாலே, மயிலு இள மயிலு மாமா கவி கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லும் பாட்டாலே, உன்னை எண்ணி நானே உள்ளம் வாடி போனே, கண்ணின் பொண்ணுதானே ஏ மாமனே, ஏ மாமனே, ஒத்தையில அத்த மக உன்னை ரசிச்ச ரசிச்ச மக, கண்ணு ரெண்டோ மூடலையே, கால நேரம் கூடலையே, ஒரு சனம் தூங்கிடுச்சு, போன காத்தும் அடிச்சிருச்சு, பாதி மரம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பாடுனீங்க கேட்டிருப்பீங்க. லாஸ்ட்டு ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஸோ ஸோ இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனி அடுத்த வீடியோவில் நான் வந்து விஜயகாந்த் சார் அவர்களோட பாட்டு பாடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நிறைய பாட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அது வந்து உங்களுக்காக அடுத்த வீடியோவில் நான் வந்து பாடுறேன். ஸோ என்ன சொல்கிறது, கொஞ்சம் தான் பாடியிருக்கேன், இருந்தாலும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் நியூ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட முன்னாடி போட்டிருக்க வீடியோஸும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லாம் அனுப்பி விடுங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ எங்களால் போடுற அளவுக்கு நாங்கள் வந்து லாங் வீடியோஸ் போடுறோம், மீதியெல்லாம் ரீல்ஸ் தான் நாங்கள் போடுவோம். ஸோ இந்த ஒரு வீடியோ இவ்வளோ தான். ஸோ எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்குற வரைக்கும் எல்லாருக்கும் bye bye. Thank you for வாட்சிங்.